ஆபரேஷன் சிந்து டைம்ல தான் நமக்கு தெரியுது, கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகள் வந்து நம் பாரத தேசத்திற்கு வந்து துணையாக இருந்தாங்க, உறுதுணையாக நின்றாங்க. ஆனா இந்த பதினோரு வருஷத்துல இந்தியாவினுடைய வளர்ச்சி உலக பொருளாதாரத்தின் முதலாக இருக்கும் நாடுகள் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து வர இருந்த செமிகண்டக்டர் ஆலை வந்து இன்னைக்கு மத்திய பிரதேசத்தின் நொய்டாவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அதாவது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவுல நாங்க வந்து வேலை பார்க்கறது எங்களுக்கு வந்து மிகவும் பெருமையான விஷயம், மிகவும் கௌரவமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவங்க போகும்போது இந்தியாவினுடைய ஒரு வரவேற்பு வந்து எங்களை வந்து பிரமிக்க வச்சது. அவர் சொல்றாரு, அதாவது என் நாட்டில் இருக்கும், இது வந்து அமெரிக்காவுக்கு சொன்ன செய்தி, இது உலக ஊடகங்கள் எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து பழைய இந்தியா இல்ல, காங்கிரஸ் இந்தியா இல்ல, இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் ஒரு வலிமையான அரசாங்கமாக இருக்கு இல்லையா? அதனால வந்து இதை ஜப்பான் மாநாட்டிலே வந்து ஓப்பனா சொல்றத உலக நாடுகள் எல்லாமே வந்து வியந்து பார்த்தாங்க. சந்தோஷப்படுறாரு, ஐம்பது சதவீதம் வரி போட்டுட்டாங்களா, எனக்கு இது சந்தோஷமா இருக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல்வாதி, மக்கள் வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்ச ஒரு அரசியல் தலைவராக இன்னைக்கு ராகுல் காந்தியை ஆரம்பிச்சிட்டாங்க. நம் தமிழ்நாட்டில் இருந்து போன ஒரு போதி தர்மருக்கு உலக அளவுல வந்து அவ்வளவு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஏழாம் அறிவு திரைப்படம் வந்ததன் மூலமாகத்தான் நமக்கு வந்து போதி தர்மர்னு ஒருத்தர் இருக்காருன்னே நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. நமக்கு இங்க வந்து எதிர்கட்சிகள் சரியில்லை. ஏன்னா அங்க வந்து கட்சி, அங்க வந்து நாடுங்கிற கான்செப்டே இல்லை, சிங்கிள் பார்ட்டி மட்டும்தான். ஆனா இங்க வந்து pakisthan இருக்கும் பிரதமருக்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்க, பாரதத்தின் பிரதமர் modi க்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணி pakisthan சேனல்ஸ் எல்லாமே போட்டு ஒன் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்தே மாதரம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் modi ஐயா அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக ஜப்பான், இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக china போயிருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் வந்து modi ஐயா வந்து வெளிநாட்டுக்கு டூர் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே நினைப்பேன், எத்தனையோ நாட்களுக்கு வந்து அதிகமாக சுற்றுப்பயணம் போறாங்க அப்படின்னு. ஆனா ஆபரேஷன் சிந்து டைம்ல தான் நமக்கு தெரியுது இவர் வந்து டூர் போகல, நமக்கும் அவங்களுக்கும் உண்டான ஒரு நட்புணர்வு, ஒரு புரிதல், ஒரு பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் வந்து நல்ல முறையாக முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்பதான் நமக்கு தெரியுது. ஆபரேஷன் சிந்து டைம்ல கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகள் வந்து நம் பாரத தேசத்திற்கு வந்து துணையாக இருந்தாங்க, உறுதுணையாக நின்றாங்க. அது வந்து ட்விட்டர் மூலமாகவும் அவங்களுடைய அரசாங்கத்தின் வெப்சைட் மூலமாகவும் அவங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சாங்க. modi ஐயாட்ட வந்து போன் மூலமாக வந்து பேசினாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பலமாக இருந்தது. அந்த மாதிரி இந்த முறை வந்து ஜப்பானுக்கு போயிருக்காங்க. அந்த ஜப்பான் பயணத்துல பார்த்தோம்னா அவங்களுடைய வரவேற்பு எல்லாமே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட பதிமூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து ட்ரில்லியன் என், அதாவது நம் இந்திய பணத்தினுடைய மதிப்புல ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இனி வரும் பத்து வருஷங்கள்ல வந்து நம் இந்திய தேசத்திற்கு வந்து வரப்போகுது.
குறிப்பா பார்த்தோம்னா ஜப்பான் டெக்னாலஜி எப்பயுமே வந்து நம்பகத்தன்மையாகவும் ரொம்பவும் அட்வான்ஸாக இருக்கும். நம்ம இப்படி சுதந்திரம் வாங்கி எழுபத்தி ஐந்து வருஷம் ஆகியும் இன்னும் நம்மளால வந்து இந்த பத்து வருஷம் தான் கிட்டத்தட்ட modi கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு வந்து இவ்வளவு விதமான ஒரு முன்னேற்றம், ஒரு பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சி, இவ்வளவு டெக்னாலஜி வந்திருக்கு. நெட் கனெக்ஷன்ஸ் கூட பார்த்தோம்னா வந்து ரொம்ப சீப்பான ரேட்ல வந்து இன்னைக்கு வந்து நம்ம மொபைல்ல நெட் யூஸ் பண்ற அளவுக்கு வந்திருக்குன்னா இந்த பதினோரு வருஷம் தான். அதுக்கு முன்னாடி அறுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கட்சியினால ஒண்ணுமே வந்து செய்ய செயல்பட முடியல. ஏன்னா அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து எப்ப பாரு ஜாதி அரசியல், மத அரசியலை வச்சே வந்து நம்மளை எப்பயுமே வந்து ஒரு குழப்பத்திலே வச்சுட்டாங்க. ஆனா இந்த பதினோரு வருஷத்துல இந்தியாவினுடைய வளர்ச்சி உலக பொருளாதாரத்தின் முதலாக இருக்கும் நாடுகள் எல்லாமே வந்து அதாவது ஆச்சரியமாக பாக்குறாங்க. மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் வந்து இந்தியா இன்னும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கண்டிப்பாக வளர்ச்சி அடைந்த பாரதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்ப நம்ம பார்த்தோம்னா ஜப்பான் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இனி அடுத்து வரும் பத்து வருஷத்துல வந்து அஹ் நமக்கு வந்து ஆறரை லட்சம் கோடி வந்து நம் பாரத தேசத்திற்கு வரப்போகுது. குறிப்பா பார்த்தோம்னா ஏஐ தொழில்நுட்பம், ரயில்வே துறையில வந்து ஒரு புரட்சி, இன்னும் பொருளாதாரத்துல வந்து நல்ல முன்னேற்றம், செமி கண்டக்டர்ல வந்து நம் நாடு வந்து இன்னும் முன்னேற்ற பாதையில போக போகுது. இப்ப புதுசாக வந்து ஆறு செமி கண்டக்டர் ஆலைகளுக்கு வந்து இந்திய கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து வர இருந்த செமி கண்டக்டர் ஆலை வந்து இன்னைக்கு மத்திய பிரதேசத்தின் நொய்டாவுக்கு போயிடுச்சு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஆனா செமி கண்டக்டர் ஆலை வந்துருந்துச்சுன்னா இந்நேரம் கண்டிப்பாக பல ஆயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்திருக்கும். ஆனா நம் தமிழக அரசு வந்து அதுல மிகப்பெரிய மிஸ்டேக் தான் பண்ணியிருக்காங்க. அதை கோட்டை விட்டது வந்து கண்டிப்பாக இதை யாராலுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இப்ப ஜப்பான் போயிருக்காங்க. ஜப்பான்ல பார்த்தோம்னா அவங்களுக்கும் நமக்கும் இருக்கும் ஒரு நல்ல நெருக்கம் வந்து இன்னும் வந்து அதிகமாக தான் ஆயிருக்கு அந்த பொருளாதார முன்னேற்றத்தின் மூலமாக. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஜப்பான் தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை வந்து நம் இந்தியா வந்து எப்படி பயன்படுத்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, சமீபத்துல உத்தரப்பிரதேசத்தில் நடந்த மகா கும்பமேளா, அந்த கும்பமேளாவுல வந்து அதிகமான வந்து டெக்னாலஜி வந்து ஜப்பான் டெக்னாலஜி அண்ட் நம்மளுடைய டிஆர்டிஓ அண்ட் நம்மளுடைய இஸ்ரோ, இஸ்ரேலினுடைய தொழில்நுட்பம், பிரான்சினுடைய தொழில்நுட்பம், ஜப்பானினுடைய தொழில்நுட்பம் எல்லாமே வந்து மகா கும்பமேளாவில கிட்டத்தட்ட வந்து பல ஆயிரம் கோடி மக்கள் கூடின இடத்துல வந்து இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா ரெடிமேடு ரூம்ஸ் தங்குறதுக்கு சிங்கிள் ரூம், டபுள் ரூம், மூன்று பேர் தங்குற மாதிரி, நான்கு பேர் தங்குற மாதிரி ரெடிமேட் ரூம்ஸ் வந்து நமக்கு வந்து கட்டி கொடுத்துருந்தாங்க. அதுல பார்த்தோம்னா அங்கிருந்து வந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லாமே வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு திருவிழா, அதாவது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவுல நாங்க வந்து வேலை பார்க்கறது எங்களுக்கு வந்து மிகவும் பெருமையான விஷயம், மிகவும் கௌரவமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த அந்த மகா கும்பமேளாவுல உத்தரப்பிரதேச அரசு அரசாங்கம் வந்து ஜப்பானுக்கு வந்து முறையாக அழைப்பு விடுத்திருந்தாங்க. அங்க வந்து சுற்றுலாத்துறை அமைச்சரும் தொழில்துறை அமைச்சருமே வந்து அந்த கும்பமேளாவுக்கு வந்து கலந்திருந்தாங்க. அவங்க வந்து பேசும்போது நம் இந்தியாவின் ஹிந்தி மொழியில வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு பெரிய ஆன்மீக திருவிழாவில எங்களுடைய தொழில்நுட்பத்தை நீங்க வந்து பயன்படுத்தினது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஜப்பான் மொழியில அவங்கள வந்து வரவேற்பு கொடுத்து நாலு லைன் பேசினாங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவங்க போகும்போது இந்தியாவினுடைய ஒரு வரவேற்பு வந்து எங்களை வந்து பிரமிக்க வச்சது. மற்ற நாடுகளுக்கு போய் நாங்க எங்களோட தொழில்நுட்பத்தை கொடுக்கும்போது எங்களை வந்து ஒரு டெக்னாலஜி வைஸா தான் பார்த்தாங்க. ஆனா இந்தியாவுல வந்து எங்களை வந்து ஒரு விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது வந்து இந்தியாவுல வந்து யார் வந்தாலுமே வந்து கண்டிப்பாக இதை வந்து மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய விருந்தோம்பல் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் நன்றாக பயன்படுத்தி இருந்தது. இப்ப என்னன்னா நம்முடைய பாரத பிரதமர் ஜப்பான்ல பதினாறு மாகாணங்களோட கவர்னர்களை பார்த்து பேசியிருக்காங்க. அது நிறைய தொழில் அதிபர்களை பார்த்து ஒரு மீட்டிங்ல பேசுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அதாவது என் நாட்டில் இருக்கும், இது வந்து அமெரிக்காவுக்கு சொன்ன செய்தி, இது உலக ஊடகங்கள் எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கும் விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள், மீன் வளர்ப்பவர்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்துறதுக்கு நான் விடமாட்டேன், என்னுடைய மக்களுக்கு மக்கள் என் நாடுதான் எனக்கு முக்கியம், இதுக்கு வந்து எல்லாரும் வந்து உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதாவது அமெரிக்கா இன்னைக்கு ஐம்பது சதவீதம் நமக்கு வரி விதிச்சிருந்தாலும் அதை வந்து நம் பாரத அரசாங்கம் வந்து கண்டுக்கறல. ஏன்னா இது வந்து பழைய இந்தியா இல்ல, காங்கிரஸ் இந்தியா இல்ல. இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் ஒரு வலிமையான அரசாங்கமாக இருக்கு இல்லையா? அதனால வந்து இதை ஜப்பான் மாநாட்டிலே வந்து ஓப்பனா சொல்றத உலக நாடுகள் எல்லாமே வந்து வியந்து பார்த்தாங்க. அப்ப வந்து அமெரிக்காவில் இருக்கும் பொருளாதார நிபுணர் ஒருத்தர் அவர் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கிட்ட காரசாரமா பேசுறாரு. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு யானை பலத்துடன் இருக்கு, அமெரிக்கா வந்து இன்னைக்கு எலி மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டை எலியாகவும், இன்னைக்கு ஐநா சபையே பெரிய நாடு எதுன்னு கேட்டா இன்னைக்கு பாரத தேசத்தை சொல்ற அளவுக்கு வந்து இந்தியா வளர்ந்துருச்சு. ஏன்னா நீ ஐம்பது சதவீத வரி போடுறிய, எவ்வளவு போட்டுக்கோ, நாங்க சட்டை செய்ய மாட்டோம். அதற்கு அதற்கு மாற்றாக வழிகளை வந்து நாற்பது நாடுகள்ல வந்து இந்திய நம் தேசம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏற்றுமதி இப்ப கொஞ்சம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தாலும் கூடிய சீக்கிரம் இது வந்து சரி செய்யும் நிலைமையில தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கும் ராகுல் காந்தி பார்த்தோம்னா சந்தோஷப்படுறாரு, ஐம்பது சதவீதம் வரி போட்டுட்டாங்களா, எனக்கு இது சந்தோஷமா இருக்குன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல்வாதி? அப்ப ஒரு காலகட்டத்துக்கு மேல போகும்போது மக்கள் வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்ச ஒரு அரசியல் தலைவராக இன்னைக்கு ராகுல் காந்தியை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஜப்பான்ல போய் தைரியமாக நின்று அமெரிக்காவுக்கு சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க நம் modi ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாம நம் தமிழ்நாட்டில் இருக்கும் காஞ்சிபுரத்தை சேர்ந்த போதி தர்மர் வந்து அங்க வந்து தர்மா டைசி அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாங்க. அங்க அந்த நாட்டின் சோரிங் சன் அப்படிங்கிற போதி தர்மர் அவருடைய கோயிலின் தலைமை குரு வந்து நம் பாரத பிரதமருக்கு போதி தர்மருடைய சிலையை வந்து பரிசாக கொடுக்குறாங்க. அந்த சிலைகள் வந்து ஜப்பானில் இருக்கும் பெரும்பாலான எல்லாருடைய வீட்டிலையும் இருக்கும். இது வந்து ஒரு மங்களகரமான ஒரு தெய்வமாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம பாரத பிரதமருக்கு கொடுத்து அவரை வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. நம் தமிழ்நாட்டில் இருந்து போன ஒரு போதி தர்மருக்கு உலக அளவுல வந்து அவ்வளவு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஏழாம் அறிவு திரைப்படம் வந்ததன் மூலமாகத்தான் நமக்கு வந்து போதி தர்மர்னு ஒருத்தர் இருக்காருன்னே நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்ப நம்ம பாரத பிரதமருக்கு வந்து அவங்க அந்த அளவுக்கு வந்து கௌரவப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப இன்னொன்னு பார்த்தோம்னா சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் சேராது, சைனாவுக்கும் தைவானுக்கும் சேராது. ஆனா ஜப்பான் வந்து இன்னைக்கு நமக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருக்காங்க, நல்ல நட்புறவு நாடாக இருக்காங்க. ஜப்பான்ல இருந்து சைனாவுக்கு போறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா எந்த நாட்டு தலைவருக்கும் இப்படி பண்ண மாட்டாங்கன்னு மிகப்பெரிய உலக உலக அரசியல் நிபுணர்களும் சொல்றாங்க, உலக ஊடகமுமே பேசிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. எப்படி இவரால வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து அரவணைச்சு போக முடியுது அப்படின்ட்டு. இப்ப china அது அந்த மீட்டிங், அதாவது ஜப்பான் அண்ட் இந்தியாவின் பதினைந்தாவது உச்சி மாநாட்டுலதான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அதை முடிச்சுட்டு டைரக்டா china போறாங்க. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடக்குது. அங்க பார்த்தோம்னா உண்மையிலேயே யாருமே வந்து எதிர்பார்க்க முடியாத பிரம்மாண்டமான வரவேற்பு. எத்தனையோ நாடுகளுக்கு பாரத பிரதமர் போயிருக்காங்க, மிகவும் நல்ல வரவேற்பு நடக்கும். ஆனா நமக்கும் சைனாவுக்கும் கல்வான் பள்ளத்தாக்கினுடைய பிரச்சனைக்கு அப்புறம் கொஞ்சம் கிளாஸ் இருக்கு. பட் டைரக்டான கிளாஸ் இல்லை, இன்டைரக்டா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐந்து வருடமா அந்த கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா பார்த்தோம்னா பிரம்மாண்டத்தின் உச்சம், பிரமிப்பின் உச்சம் தான் சொல்ல முடியும். ஏர்போர்ட் ஃபுல்லா அந்த அளவுக்கு கலகலப்பா ரெட் கார்பெட் விரிச்சு, நல்ல டான்ஸு, கலை நிகழ்ச்சிகள், china பெண்கள் இந்திய பாரம்பரியப்படி சாரி உடுத்தி வந்தே மாதரத்தை இசை இசைக்கருவிகள் மூலமாக இசைக்கிறாங்க. இந்திய கலாச்சாரப்படி சாரி உடுத்தி பரதநாட்டியம் ஆடுறாங்க, காக்ரா டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியம். அதற்கு முன்பாக, அதாவது நம் பாரத பிரதமர் china போறதுக்கு முன்பாக சைனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து பேசிட்டு போயிருக்காரு. அது இப்பதான் வந்து ஊடகங்கள் வந்து வெளியே சொல்றாங்க. வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு அந்த சைனாவில் இருக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நாளிதழ்கள், அரசாங்கத்தின் உண்டான டிவி சேனல்ஸ் எல்லாமே வந்து வாங்கி இந்தியா போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு வாரமாக இந்திய பிரதமர் வருகைக்கான ஏற்பாடுகள், அவங்க அதான் சொல்றாங்க. அங்க இருக்கும் எஸ்சிஓ மாநாட்டிற்கான வார்த்தையை அவங்க சொல்லாம பாரத பிரதமர் வந்து china வர்றாங்க, அதற்குண்டான ஏற்பாடுகள் வந்து அவ்வளவு மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பத்திரிகைகள் சொல்றாங்க. அந்த அவங்களுக்கு சேனல்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் சேனல்ஸ் தான், யாரும் நம்ம ஊர் மாதிரி இங்க பிரைவேட்டா பண்ணவே முடியாது. ஒரு வார்த்தை கூட அரசாங்கத்திற்கு எதிராக அங்க பேசிட முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம்.
எல்லாமே வந்து அங்க வந்து ஜனநாயக நாடு இல்லை, எல்லாமே வந்து அந்த கவர்மெண்டினுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த பத்திரிகைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு பாரத பிரதமருடைய வருகையை பத்தி அவ்வளவு பிரமாதமாக எழுதியிருக்காங்க. ஐம்பது சதவீதம் வரி விதிச்சாலும் இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் கிளாஷ் இருந்தது. இப்ப எல்லாமே வந்து இல்லாம நெருக்கமாக ஆகிக்கிட்டு இருக்கு. இரண்டுமே வந்து வளர்ந்து வரும் மிகப்பெரிய பொருளாதார நாடுகள். இப்ப நமக்கும் இப்ப போட்டியே வந்து நமக்கும் சைனாவுக்கும் தான் பொருளாதாரத்திலையும் சரி, மற்ற விஷயங்கள் டெக்னாலஜி வைஸாகவும் சரி, அவங்க டெக்னாலஜில முன்னேறி இருக்காங்க. பட் நமக்கு இங்க வந்து எதிர்கட்சிகள் சரியில்லை. ஏன்னா அங்க வந்து கட்சி, அங்க வந்து நாடுங்கிற கான்செப்டே இல்லை, சிங்கிள் பார்ட்டி மட்டும்தான். ஆனா இங்க வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் நம் நாட்டுல இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் சமாளிச்சு வர்றதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. நம் நாட்டுல பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று வாயில வர்றதெல்லாம் பேசுவாங்க. கண்ட மாணிக்கு நமக்கே தெரியும். அதுவும் நம்ம modi ஐயா பேசுற மாதிரில எந்த நாட்டு அரசியல் தலைவர்களுமே வந்து பேச்ச வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படியும் அவரு சமாளிச்சு டைஜஸ்ட் பண்ணிட்டு நாட்டுக்காக வந்து உழைக்கிறாங்க. இப்ப china போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கும் சைனாவுக்கும் உண்டான பொருளாதாரம் கண்டிப்பாக வளரும். அங்க இருக்கும் மக்களை வந்து அஹ் நேசிக்கும் தலைவராகவும் நம் பாரத பிரதமர் தான் இருக்காங்க. யார்கிட்ட போட்டோ காட்டி கேட்டாலும் ஈஸியா சொல்றாங்க modi அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரவேற்பு வந்து pakisthan சேனல்ஸ் எல்லாமே பயங்கரமா காட்டுறாங்க. இதே சேம் டைம் pakisthan இருக்கும் பிரதமருக்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்க, பாரதத்தின் பிரதமர் modi க்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணி pakisthan சேனல்ஸ் எல்லாமே போட்டு ஒரு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்படி ஒரு சாய்வாலாவுக்கு இந்த மாதிரி வந்து china வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம இரண்டு நாளாகவுமே நம் பாரத பிரதமர் யூஸ் பண்ணது china அதிபர் யூஸ் பண்ணது அவருடைய காரை தான் வந்து நம் பாரத பிரதமர் வந்து யூஸ் பண்ணதாக நிறைய செய்தித்தாள்கள்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கு. அந்த நாட்டினுடைய அதிபர் பயன்படுத்திய காரினுடைய அந்த பாதுகாப்பு அம்சங்கள் வந்து அந்த அளவுக்கு ஹையா இருந்திருக்கு. அதை வந்து நம் பாரத பிரதமர் இரண்டு நாள் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதேவும் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நட்பின் அடையாளம். அதாவது அமெரிக்கா இல்லாட்டி என்ன, எனக்கு பக்கத்துல இருக்கவே வந்து ஒரு எதிரியாக இல்லாம நமக்கு நண்பனாக இருக்கிறது கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து எப் நம்மளாம் யோசிக்கணும், எப்படிரா இப்படிலாம் யோசிக்கிறாங்க, கண்டிப்பா சான்ஸே இல்லைங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமே நடந்துகிட்டே இருக்கு. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு china வந்திருக்கிற modi அவர்கள் பத்தி அங்க இருக்கும் சைனாவின் யூனிவர்சிட்டியில் இருக்கும் பேராசிரியர் அர்ஜுன் சட்டர்ஜி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க நம்ம பாரத பிரதமரை பத்தி. அவர் வந்து இந்திய பொருளாதாரத்தையும் சைனாவின் பொருளாதாரத்தையும் கம்பேர் பண்ணி பேசுறாங்க. கிட்டத்தட்ட வந்து நெருங்கி வந்துகிட்டு இருக்கு இந்திய பொருளாதாரமும் china பொருளாதாரமும். கண்டிப்பாக வந்து இன்னும் இரண்டு நாடுகளினுடைய ஒரு ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா இந்தியாவின் பொருளாதாரம் நல்ல மேல போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா கர்ண சட்டையே பண்ணாம, அதாவது ட்ரம்ப் ட்ரம்பினுடைய வரியை வந்து சட்டை பண்ணாம இந்திய தேசம் வந்து இந்த அளவுக்கு மேல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி china ஊடகங்களுமே வந்து நம் பாரத பிரதமரை வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் எல்லாமே பாசிட்டிவான நியூஸ் தான் போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக உலக நாடுகள் எல்லாமே வந்து வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட நாடுகள் sco மீட்டிங்ல கலந்திருந்தாலும் அதிகப்படியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக நம் பாரத பிரதமர் இருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து putin அவர்களும், ரஷ்ய பிரதமர் putin அவர்களும் நம் பாரத பிரதமரும் வந்து ஒரே டைம்ல வந்து கார்ல வந்து டிராவல் பண்றாங்க. இதற்கு முன்னாடி பிரான்ஸ் போயிருக்கும் போது பிரான்சினுடைய பிரதமர் இமானுவேல் மேக்ரான் அவர்களும் நம் பாரத பிரதமரும் கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து தனியாக பிளைட்ல பயணம் பண்ணினாங்க. நிறைய விஷயங்கள் வந்து டெக்னாலஜி வைஸா பேசினதாக சொல்லப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு putin அவர்களும் china அதிபரும் இந்திய பிரதமரும் ஒன்னா இருக்கும் போட்டோஸ் எல்லாமே வந்து ரொம்பவும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம் தேசத்திற்கு ஒரு நல்ல பிரதமர் கிடைச்சிருக்காங்க. அதை பயன்படுத்திக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்த பாரதமாக மாறணும்னு சொல்லிட்டு பிரதமர் மட்டும் இல்லை, எல்லாருடைய மைண்ட்ல இன்னைக்கு செட் ஆயிருச்சு. அடுத்து வரும் ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னா அது எல்லாமே நம்மளுடைய கையில தான் இருக்கு. ஏன்னா வளர்ச்சி அடைந்த பா பாரதம் சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் முட்டி மோதினா பத்தாது, ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அதற்குண்டான முன்னெடுப்புகள் இருக்கும். இன்னைக்கு இருக்கும் நம் தமிழக அரசாங்கத்தை பத்தி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மை, பொருளாதாரத்துல வந்து நம்ம என்ன பின்னாடி போய்கிட்டு இருக்கோம், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கும். இதையெல்லாம் மாறணும்னா கண்டிப்பாக நம்ம யோசிச்சுதான் ஒவ்வொரு முடிவையும் எடுக்க வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக நம் தமிழக மக்கள் வந்து அறிவார்ந்தவர்கள், நல்ல முடிவை எடுப்பாங்கன்னு நம்புறோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.